முதல்ல கன்னி ராசி அன்பர்களுக்கு ஃபஸ்ட்டு நல்ல விஷயம் என்னதுன்னா, இந்த காலகட்டத்தில் ஏழில் இருக்கிற சனி பகவான் ஒரு முத்தான வாய்ப்பாக என்ன நடக்குதுன்னா, குரு பகவான் உச்சத்தில் இருக்கார். ஏழுக்குரிய உச்சம் பெற்று ஏழாம் வீட்டை பார்க்கும் கால அட்வான்ஸ் கொடுத்துட்டேன், அங்கேயே ஒரு சிக்கல் இருக்கும். அட்வான்ஸ் கொடுத்ததிலே இருக்குங்கிறாங்க, இல்லைங்கிறாங்க, அப்புறம் பார்த்துக்கலாங்கிறாங்க. ஒரு குழப்பத்தை ஒன்று குழப்பனை பண்ணிடுவாங்க. ஏன் இந்த காலகட்டத்தில் இப்படி நடக்குதுன்னா, இந்த ராசிக்கு ஹெல்த் பாயிண்ட் ஆஃப் வியூவில் பார்த்தீங்கன்னா யூட்ரஸ் சம்மந்தப்பட்டது பெண்களுக்கு யூரினரி ட்ராக் இன்ஃபெக்ஷன். Jothidar Yugam நேயர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கன்னி ராசி அன்பர்களுக்கு சனி வக்ர நிவர்த்தி, குரு வக்ர அடையுதல் மற்றும் உங்கள் ராசி அதிபதி தான் இடமாற்றம் பரிவர்த்தனை இத்தனை இது நடத்திட்டு இருக்கார். இந்த காலகட்டத்தில் ஜனவரி வரைக்கும் நடக்கின்ற விஷயங்கள் என்ன தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டால் இதெல்லாம் ப்ராசஸ் பண்ணுங்க, இதெல்லாம் வேண்டாம். இது தெரிஞ்சுக்கிட்டாலே ரொம்ப ரொம்ப முக்கியமாக இருக்கும். விரைய செலவுகள் குறையும், லாபங்கள் அதிகரிக்கும். ரொம்ப கிரிட்டிக்கலான காலகட்டம்ங்கிறது தைரியமாக சொல்லலாம். ரைட். முதல்ல புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கேள்விகள் சந்தேகம்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். முதல்ல கன்னி ராசி அன்பர்களுக்கு ஃபஸ்ட்டு நல்ல விஷயம் என்னதுன்னா, இந்த காலகட்டத்தில் ஏழில் இருக்கிற சனி பகவான் வேலை இல்லாதவங்களுக்கு வேலை வாய்ப்பை கொடுக்கிறார். வேலையில் இருக்கிறவங்களுக்கு அதிகப்படியாக வேலையை கொடுக்கிறார். ஆக மொத்தம் வேலை உறுதி, எக்ஸஸ் வேலை இருக்குது. என்ன சார் எடுத்தோன்னே எப்படி சொல்கிறீங்க அப்படின்னு வேணாம், இதை தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா எப்படி டீல் பண்ணணும் அதையும் சொல்கிறேன். ஏன் இந்த விஷயம்னா, நிறைய பேர்த்துக்கு வேலை கிடைக்க போகுது. நிறைய பேர் வேலை இல்லாமல் தத்தளித்த இந்த ராசி. குடும்ப உறவுகளில் சில காலமாக பார்த்தீங்கன்னா குழப்பங்கள் ஏற்பட்டு என்ன வாழ்க்கை அப்படின்னு ஒரு விரக்தி மனப்பான்மைக்கு தள்ளப்பட்டது இந்த ராசி. இப்போ ஒரு லக்கு விஷயமா என்ன நடக்குதுன்னா, உங்கள் ராசி அதிபதி வக்ரம் பெற்று இந்த ரெண்டாம் இடத்தை நோக்கி வரும் காலகட்டத்தில் பிரிந்த உறவுகள் சேரும், கொடுக்கப்பட்ட பணங்கள் திரும்பி வரும், தொல்லை கொடுத்தவர்கள் விலகும் காலகட்டமாக மாறுகின்ற காலகட்டங்கள் இது அத்தனையும் நடக்கும். Economical point of view uplift ஆகுது. ஃபேமிலி சினாரியோலாம் பார்க்கும்போது கொஞ்சம் பூஸ்டப் ஆகிற காலகட்டம் வந்தாச்சுங்க. இப்போ ஒரு ஒரு முத்தான வாய்ப்பாக என்ன நடக்குதுன்னா, குரு பகவான் உச்சத்தில் இருக்கார். ஏழுக்குரிய உச்சம் பெற்று ஏழாம் வீட்டை பார்க்கும் காலகட்டத்தில் உறவு வகையில் ஒரு இம்ப்ரூவ்மெண்ட். அப்போ திருமணம் இல்லாதவங்களுக்கு திருமணம் அது சொல்லலாம். இந்த குரு உச்சம் பெறும்போது என்ன நடக்குதுன்னா, அது வக்ரம் பெற்று பார்க்கும் காலகட்டத்தில் அத்தனையும் கொடுப்பார். மூணு ஐந்து ஏழு. அப்போ திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் மனதுக்கு பிடித்த வரன் வருகின்ற காலகட்டம். முதல்ல ஒரு சில வரன்லாம் பார்த்துருப்பீங்க, இருக்குது இல்லை குழப்பத்தில் விட்டுருப்பீங்க. இது ஒன்று. காதல் திருமணங்கள், விருப்ப திருமணங்கள், உறவில் திருமணங்கள் சக்ஸஸ் ஆக வாய்ப்பு அதிகம்.
நிறைய பேர் பார்த்திங்கன்னா நான் சொல்லுவேன், இந்த கோயிலுக்கு போய் திருமணம் வைக்க ஒரு சில ஜாதகம் பார்த்தாலே கோயிலில் வைக்கணும், இல்லை மண்டபத்தில் வைக்கலாம், ஆண் ஊர்லையா பெண் ஊர்லையா. நான் பெண்கள் ஜாதகம் பார்க்கும்போது சொல்லுவேன், இந்த கன்னிராசிக்கு ஃபஸ்ட்டு சூட்சமம் மழை பெய்யும் ஏதோ ஒரு காலகட்டத்தில் திருமணம் ப்ராசஸ் பண்ணும்போது பத்திரிக்கையோ நகை துணி இந்த திருமணத்தை ஏதோ ஒரு பக்கம் ம மழை பெய்ந்து விட்டால் அந்த திருமண வாழ்க்கை சூப்பராக இருக்கும். மழை பெய்யும் போது வரன் அமைஞ்சதுன்னு சொன்னவங்க நிறைய பேர் சக்ஸஸாக இருக்காங்க. அப்போ இது ஏன்னா இந்த ராசியோட அம்சமே அப்படிதாங்க. நீர் நீர் சம்மந்தப்பட்ட இதெல்லாம் அப்படி வந்துடும். கோயிலில் வைக்கக்கூடிய அம்சங்கள் அதிகமாக இருக்கிறது இந்த ராசிக்கு. இப்போ இந்த ராசிக்கு ஒரு திருமணம் சம்மந்தப்பட்ட லேட் ஆகுதுன்னா நான் என்ன பண்ணுவேன், சைடில் கோர்சஸ் படிக்க வைக்க வைப்பேன். இல்லைன்னா இந்த ராசிக்கு ஒரு மஞ்சள் நிற ஒரு புடவை ஒரு அம்பாளுக்கு சாத்தி வழிபாடு பண்ணுங்கள், திருமண யோகம் நிச்சயமாயிரும். இது பெண்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ பார்க்கலாம். குழந்தை, இந்த ராசிக்கு குழந்தை சம்மந்தப்பட்டதில் ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜ் வரைக்கும் வருத்தம் பட்டு இப்போ தான் சரியாகிற மாதிரி இருக்குது. ராசிக்காரங்க இப்போ தான் தெளிஞ்சிட்டு வராங்க. குழந்தை பற்றி உடம்பு சரியில்லைன்னு பார்த்தது, குழந்தை படிக்கலைன்னு வருத்தப்பட்டது. இதே வயதானவங்களாக இருந்தால் என் குழந்தைக்கு கல்யாணம் ஆகுமா, என் குழந்தைக்கு வேலை வாய்ப்புகள் வந்துருமான்னு இப்படிலாம் இருந்தது. ஆக மொத்தம் ஏதோ ஒரு வகையில் குழந்தை சம்மந்தப்பட்டதில் ஒரு சின்ன ஒரு சூழ்நிலை இப்படி இருந்தது. இப்போ என்ன நடக்குதுன்னா அப்படியே கம்ப்ளீட்டாக சேஞ்ச் ஆகி குழந்தை நல்லபடியாக டெவலப் ஆகிறது, குழந்தைக்கு திருமணம் ஃபைனலைஸ் ஆகுது. இந்த சினரியாவுக்கு வந்தாச்சு. இதற்கு ஒரு பரிகாரங்கள் நிச்சயமாக தேவைப்படும். நான் என்ன சொல்லுவேன்னா, இந்த மாதிரி நேரத்தில் எண்ணெய் சம்மந்தப்பட்ட ஒரு தானம், எண்ணெய் ஊற்றி வழிபாடு. அவங்க இதில் குறிப்பாக நான் ஒரு சிலருக்கு விளக்கு எண்ணெய் கொடுத்தேன். இந்த காலகட்ட கிரக அமைப்பு நம்ம எத்தனையோ எண்ணெய்கள் பயன்படுத்துகிறோம். நம்ம கமர்ஷியல் எண்ணெய்கள் பயன் வாங்குறது சரி, நல்லெண்ணெய் பயன்படுத்துகிறது அது வேறு. ஆனால் இப்போ நான் சொன்னது விளக்கு எண்ணெய் அப்படின்னு இருக்குது. விளக்கெண்ணெய் பயன்படுத்துறது அதில் வாய்ப்பு இருந்தால் தாமரத்தண்டில் தெரியல போட்டு பாருங்கள், நிச்சயமாக குழந்தை சம்மந்தப்பட்ட அனைத்து இதுக்கும் ஒரு தீர்வாக இருக்குங்க. இதுதான் அடிப்படை. இப்போ பிஸ்னஸ் விஷயத்தை பேசிட்டு அப்புறம் நான் வேலைக்கு வரேன். உங்களுக்கு பிஸ்னஸில் மிகப்பெரிய ஒரு சேஞ்ச் ஆஃப் இருக்குது, ஒரு மாறுதல் ஏற்படுகிற காலகட்டங்கள். நான் பத்தாம் அதிபதியும் வக்ரம் பெற்று மீண்டும் வரனால ஆல்ரெடி செஞ்ச ஒரு சில ப்ராசஸ் விஷயங்கள் திருப்பி ரீ கண்டினியூ ஆகிற மாதிரி இருக்குது. அப்போ இந்த நேரத்தில் செய்த விஷயங்கள் திருப்பி ஏதாவது மாறுதல் ஏற்படுற மாதிரி இருந்தால் அதை கொஞ்சம் இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து பாருங்கள். டாக்குமெண்ட்டு, ஆடிட்டிங்கு, பிஸ்னஸ் கிளைண்ட்டு இதெல்லாம் மாறும். இந்த காலகட்டத்தில் எதில் கவனம்னா பிஸ்னஸில் கவனமாக இருக்கணும். உறுதி கொடுக்கக்கூடாது. ஒப்பந்தங்கள் கையெழுத்து போடுவது ஒன்றுக்கு இரண்டு முறை. Economical point of view already வருகின்ற வருகின்ற வருமானங்கள் பெட்டராக இருக்குது. அப்போ கையை விட்டு கொடுக்க போகின்ற வருமானம் பார்க்கணும். வேலையில் இம்ப்ரூவ்மெண்ட், வேலைக்கு போகிறவங்களுக்கு பெட்டர், வேலையை சம்மந்தப்பட்ட எக்ஸ்ட்ரா லேர்னிங் ப்ராசஸ் இருக்குது, புது புது டெக்னாலஜி இருக்குது. ஆனால் பிஸ்னஸ் வேறு. இங்கே தான் இந்த நேரத்தில் இடம், வீடு, வண்டி, வாகனம் வாங்கலாமா? பொறுமை காக்கவும், ஜனவரிக்கு மேலே பார்த்துக்கலாம். ஸோ ஆல்ரெடி அட்வான்ஸ் கொடுத்துட்டேன், அங்கேயே ஒரு சிக்கல் இருக்கும். அட்வான்ஸ் கொடுத்ததுலே இருக்குங்கிறாங்க, இல்லைங்கிறாங்க, அப்புறம் பார்த்துக்கலாங்கிறாங்க. ஒரு குழப்பத்தை ஒன்று குழப்படை பண்ணிடுவாங்க. ஏன் இந்த காலகட்டத்தில் இப்படி நடக்குதுன்னா, உங்களுக்கு நாலாம் அதிபதியும் வக்ரம், உங்கள் ராசி அதிபதியும் வக்ரம். அப்போ இந்த காலத்தில் எடுத்தது எடுத்த ஸ்பீடுக்கு பண்ண முடியல. இப்போ நான் இடம் விஷயத்தில் வெயிட் பண்ணுங்கள். பிஸ்னஸ் இந்த ரெண்டு விஷயத்தில் கவனம் தான். பட் குழந்தைங்க விஷயத்தில் ஓகே, திருமண விஷயத்தில் okay, economical point of view okay. இந்த செக்லீஃப் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், டாக்குமெண்ட் விஷயங்கள் அனைத்தும் சரியாயிரும். ரொம்ப நாள் டாக்குமெண்ட்டில் ஒரு ப்ராப்ளம் இருக்குது, சரியாயிரும். தந்தை மகன் உறவு கசப்பு ஏற்பட்டது, சரியாயிடும். அம்மா சம்மந்தப்பட்ட ஹெல்த் பிரச்சனைகளில் ஒன்று மாற்றி ஒன்று வந்தது, அது சரியாயிரும். உங்களுக்கு ஹெல்த் விஷயத்தை பற்றி இன்னும் ரெண்டு மூணு பாயிண்ட் இருக்குது, அதை பற்றி பேசுகிறேன். அதுக்கு முன்னாடி யாருக்கா ஜாதகம், பிரசன்னம், வாஸ்து, நியூமராலஜி பார்க்கணுன்னா கீழே இருக்கிற எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நான் ஒரு புக் பப்ளிஷ் பண்ணியிருக்கேன், modern path exploring Vedic astrology for today. இந்த புக்கு சம்மந்தப்பட்டது பார்த்தீங்கன்னா அடிப்படை ஃபண்டமெண்டல் அஸ்ட்ராலஜி புக்கு. இதில் அமேசான், ஃப்ளிப்கார்ட் இதெல்லாம் இருக்குது, ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இந்த ராசிக்கு ஹெல்த் பாயிண்ட் ஆஃப் வியூவில் பார்த்தீங்கன்னா யூட்ரஸ் சம்மந்தப்பட்டது பெண்களுக்கு யூரினரி ட்ராக் இன்ஃபெக்ஷன் இருந்தவங்களுக்கு இப்போ சரியாகிற வாய்ப்பு இருக்குது. நல்ல மருத்துவரை பாருங்கள், சரியாகும். இந்த ராசிக்கு எப்பவுமே கொலஸ்ட்ரால் ஒரு சின்ன ஒரு தொந்தரவு வர வாய்ப்புள்ள ராசி இந்த ராசி. கொலஸ்ட்ரால் சம்மந்தப்பட்டதும் ப்ரெஷருங்கிறது லைட்டாகவே இந்த ராசிக்கு வந்துடும். அதை கவனமாக இருக்கணும். எந்த ஏஜ் குரூப்பில் இருக்க அந்த ராசிக்கு. இந்த ராசி ஸ்ட்ரெஸ்ஸு இல்லாமல் இருக்கின்ற கால, ஸ்ட்ரெஸ்ஸு இல்லைன்னா அந்த ராசி ஜெயிச்சிருங்க. இப்போ அதுதான் பிரச்சனை, ஸ்ட்ரெஸ் தான். இந்த ராசி இப்போ ஆல்ரெடி வாங்கின கடனை அடைக்க ஒரு புது வழியை தேடி கொண்டு இருக்கிறீர்கள். கடன் வாங்கினவங்களுக்கு இப்போ கடன் அடைச்சி வெளியே வந்தால் போதும். நகையை கொடுத்துர்லாமா, இடத்த கொடுத்துர்லாமா, ஒரு சிலர்லாம் கொடுத்துட்டாங்க. உங்கள் ராசி தசாபுத்தி வந்து அதுக்கு என்ன பரிகாரம் பண்ணி அந்த கடன் அடைக்க வழிவகை பிறந்துருங்க. பெரிய கடனை வாங்கி லாக் ஆகக்கூடாது. இந்த ராசி எப்பவுமே வட்டிக்கு வட்டி கட்டுற சூழ்நிலை வந்துவிடும். அதனால் கடனில் கவனம். சரியான பரிகாரம் பண்ணால் கடன்லேருந்து நிவர்த்தி அடைஞ்சிடலாம். அது இப்போ தான் இந்த ராசிக்காரங்க மாட்டிட்டு வராங்க. அதில் கவனமாக இருங்கள். வண்டி வாகனத்தில் அந்த ராசிக்கெல்லாம் வண்டி வாகனத்தில் நிறைய ஓசி கொடுக்க வேண்டாம், அதாவது இரவல் கொடுக்க வேண்டாம். சரி, இப்போ எதெல்லாம் ப்ளஸ்? பண பருவாய் ஓகே, குழந்தைகள் விஷயத்தில் சக்ஸஸ், திருமணம் சக்ஸஸ். அப்போ மற்ற விஷயங்கள்லாம் கவனம் தான். இதுதான் சுச்சமம். இறை வழிபாடு உங்களை காப்பாற்றும். ஏன்னா இருக்கிற ரியாலிட்டி சொல்லிட்டோம்னா நீங்கள் தைரியமாக இருந்துடலாம். இப்போ உங்களுக்கு கந்தன் அலங்காரம் பார்த்த கன்னிராசி எப்பொழுதுமே ஜெயித்து விடும். ஒரு வாரத்தில் எதுவுமே புரியல, ஏன் தான் இப்படி இருக்கோமோ அப்படின்னு ஒரு எக்ஸ்ட்ரீம் கண்டிஷனில் இருக்கீங்களா? கந்தன் அலங்காரம் பழனி மலையில் குறிப்பிட்ட ஸ்டேஜில் தான் இருக்கும். கந்தன் அலங்காரம் பார்த்து விட்டு திருப்பி ராஜ அலங்காரம் பார்த்து அப்புறம் ஈவினிங் ஈவினிங்கில் பார்த்தீங்கன்னா தங்கத்தேர் தரிசனம் செய்து விட்டால் வாழ்க்கையில் கம்ப்ளீட் சேஞ்ச் ஓவர். இதை பண்ணி சக்ஸஸ் ஆனது பல பேர், வாழ்க்கையில் ஜெயித்தது அந்த ராசிக்கு. ஏன்னா உங்களுக்கு தொந்தரவு கொடுக்கணும்னா மூணு எட்டுக்குரிய செவ்வாயினால தான் பிரச்சனை வரும்.
அந்த ராசி டைரெக்டாக அங்கேயே பார்த்து அதை நிவர்த்தி பண்ணிட்டால் உங்களுக்கு வாழ்க்கையில் தொந்தரவு சுந்தரவு இல்லவே இல்லை. ரைட். வேறு கேள்விகள் சந்தேகம்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.